புதுச்சேரி ஐ.ஆர்.பி.என். பிரிவு போலீசார் மீதான தொடர் புகார் காரணமாக வாரந்தோறும் 35 கிலோமீட்டர் அணிவகுப்பு செல்ல டி.ஜி.பி. உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் கடந்த 2005ஆம் ஆண்டு ஐ.ஆர்.பி.என். பிரிவு உருவாக்கப்பட்டது. இதில் 800க்கும் மேற்பட்ட ஐ.ஆர்.பி.என். போலீசார் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் ஐ.ஆர்.பி.என்கள் சட்டம் ஒழுங்கு போலீசாருடன் இணைந்து பணியாற்றும் போது பல்வேறு பிரச்சினைகளை உருவாக்குவதாகவும், ஐ.ஆர்.பி.என். பிரிவு உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரை வெளி மாநிலத்திற்கு சென்று எந்தவித பாதுகாப்பு பணியில் ஈடுபடாமல் இருப்பதாகவும் பல்வேறு புகார்கள் வந்தது. இதனால் ஐ.ஆர்.பி.என். போலீசார் வாரம் ஒரு நாள் புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் வரை 35 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என டி.ஜி.பி. ஷாலினி சிங் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி வரும் 5ஆம் தேதி முதல் ஐ.ஆர்.பி.என். போலீசார் திண்டிவனம் சென்று வர வேண்டும். இதற்கு ஐ.ஆர்.பி.என். போலீசார் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.